மதுரை மாநகராட்சியில் நடைபெற்ற வரலாறு காணாத முறைகேடுகளை கண்டித்து மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் பெத்தானியாபுரத்தில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடந்தது. மதுரை மாநகராட்சியில் சொத்துவரி முறைகேட்டில் ஈடுபட்ட திமுக மண்டல தலைவர்கள், கவுன்சிலர்கள் உள்ளிட்ட அனைவரையும் பாரபட்சம் பார்க்காமல் விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த முறைகேட்டில் நேர்மையான விசாரணை நடைபெறும் வகையில் மாவட்ட கலெக்டர் மற்றும் மாநகராட்சி ஆணையாளர் தலைமையில் சிறப்பு குழு அமைத்து விசாரிக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜு பேசினார்.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சோலைராஜா தலைமை வகித்தார்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக நிர்வாகிகள் J Raja, Annadurai, M S Pandian, ப Kumar, Paravai Raja, Jayavel, S T Jayapal, Sakthi மோகன், V P R Selvakumar, Ishika, Sakthi Vinayagar Pandian, Joseph Dhanushlas, M S K Mallan market Senthilkumar, மாணவரணி, A Parthiban, V Ganesan, M G Ramachandran, Thalapathy Mariappan, K V K Kannan, Thangapandi, Chola Ilavarasan, வக்கீல் பாலமுருகன், பழங்காநத்தம் ராஜாராம், டாக்டர் சச்சின் பத்மநாபன் மற்றும் கவுன்சிலர்கள் P R C Krishnamurthy, Shanmugavalli, Karuppasamy, Mayadevan, P K M Marimuthu, Manickam, Vasanthi Devi, Rubinikumar, Muthumari Jayakumar, S M D Ravi, Prema, Dimitra, Nagajothi உட்பட பலர் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் கனகராஜ்.
மதுரை மாநகராட்சியுடைய ஐந்து மண்டல தலைவர்களையும் இன்றைக்கு முதலமைச்சர் ராஜினாமா செய்ய சொல்லியிருக்கிறார். மாபெரும் வெற்றி. நம்முடைய நோக்கம் புரியுது. நம்முடைய நோக்கம் மக்களுடைய நலன் கருதியே, நம்முடைய பயணம் மக்கள் நலனுக்காகவே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. இதய தெய்வம் புரட்சி தலைவி புகழ் வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவின் புகழ் வாழ்க வாழ்க வாழ்கவே. உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். உள்ளாட்சி நல்லாட்சி அமைய, உள்ளாட்சி நல்லாட்சி அமைய உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி தலைமையில் புரட்சி தலைவர் யாரு? இதே தெய்வம் புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மாவின் ஆட்சி அமைய.
இதே தலைவர் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவின் ஆட்சி அமைய உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
ஏழையை வாட்டிடும் கொடுமை இனி ஒரு நாளும் நடக்காது, நாளும் நடக்காது.
அப்படியே வாங்க.
கீழே கம்மியா அப்பதான் எடுப்பேன்.